Hi friends, welcome to Yashikar. Upcoming ரொம்ப பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இந்த ஒரு சீக்வன்ஸ் வரப்போகுது. எஸ், இதில் சுந்தரம் அப்படின்ற கேரக்டர் வந்து பண்ணிகிட்ருக்காரு நம்மளோட வருண். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவரோட அப்பா இறந்துட்ட மாதிரி சீக்வன்ஸ் வரப்போகுது. அதாவது வ சுந்தரமோட அப்பா இறந்துட்ட மாதிரி சீக்வன்ஸ் வரப்போகுது. அவருக்கு வந்து கொல்லி போடுறது அப்படிங்கிற மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக வந்து ஷூட்டிங் எல்லாம் போயிருக்கு. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்தது. இவ்வளோ நெகட்டிவாக இருந்த உஷாவே திருந்திட்டாங்க. ஆனால் சுந்தரம் வந்து அவங்க அப்பாவோட இறப்புக்கு அப்புறம் இன்னும் தீவிரமாக வந்து பொன்னியை பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி வரப்போகுது. முழுக்க முழுக்க நெகட்டிவான ஒரு கேரக்டராக தான் இருக்க போகிறாரு. இன்னும் கதையில் நிறைய சுவாரஸ்யமாக நிறைஞ்ச ஒரு ட்ராக் எல்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக்காக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த death track. பொன்னி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்க அப்பா வந்து வீட்டு வாசலில் உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. பொன்னியோட அப்பா என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஜெயா, அவங்க பொன்னி அவ்வளோ நல்லது பண்ணி கூட பொன்னி மேலே ஒரு சாஃப்ட் கார்னரோ அவங்க அப்பா மேலே ஒரு சாஃப்ட் கார்னரோ இல்லை, இன்னமும் ஒரு வன்மத்தோடு தான் சுற்றிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த டெத்து ட்ராக் வந்து என்ன ஒரு திருப்பத்தை கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.